அப்புறம் ஒரு காலேஜ் அப்படின்னு போகும்போது, இதையே ஒரு படிப்பாக எடுத்து நம்ம ஏன் படிக்கக்கூடாது? எங்கே போனாலும் ப்ரைஸ் வாங்குறேன், எல்லாரும் பாராட்டுறாங்க, அவங்க சொல்லும் போது தான் நம்மளுக்குள்ள ஒரு திறமை இருக்கு போல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சது. ஸோ நம்மளுக்கு ஒரு திறமை இருக்குன்னு புரியறது கூட அடுத்தவங்க சொல்லும் போது தான் நம்மளுக்கு தெரியுது. அந்த நிலையில தான் நம்ம இருந்தோம். ஸோ இதெல்லாம் முடிச்சு, காலேஜ் எல்லாம் முடிச்சு, நம்மளோட வயசு வாலிபம் எல்லாம் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படி வரும்போது, சரி இண்டஸ்ட்ரிக்குள்ளார வரும்போது there are some என்ன சொல்கிறது சேலஞ்சஸ். என்னை பொறுத்த அளவுக்கு எந்த சேலஞ்ச் கொடுத்தாலும் அதை நான் வந்து செய்யறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். பட் அந்த டிமாண்ட்ஸ் ஒரு நியாயம் உள்ள ஒரு விஷயங்களா இருந்தால் நம்ம செய்யலாம், நியாயம் இல்லாத விஷயங்கள் நம்ம செய்ய முடியாது. நான் மேடைக்காக நான் பேசல, நம்ம மனசுல இருக்க எல்லாருடைய ஆதங்கத்தையும் நான் வந்து இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், வேற எதுவுமே கிடையாது. இங்க யாரையும் நான் காயப்படுத்தல. ஸோ தவறா யாரும் நினைச்சுக்காதீங்க. இப்ப நம்ம வந்து ஒரு இடத்துல நம்ம போறோம், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லி கேட்டா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நியாயமா கிடைக்குதா? கிடைக்கிறது இல்லை. திறமைக்கு கிடைக்குதா? கிடைக்கிறது கிடையாது. ஆனா இது வந்து எல்லா cinema துறையில இருக்கவங்களையும் நம்ம குறை சொல்லிட முடியாது. ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் பீப்புள் ரொம்ப நல்லவங்க இருக்காங்க cinema துறையிலயும் சரி, எல்லா இண்டஸ்ட்ரியிலயும் சரி. இந்த ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க பண்ற சின்ன சின்ன தவறுகள் இந்த செவன்டி ஃபைவ் பர்சன்ட் பீப்புளையுமே அது அஃபெக்ட் ஆகுது. ஒரு இமேஜ் வந்து ஒரு பேட் இமேஜ் கொடுக்குது. cinema பீப்புள்னா ஒரு கிரேஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு, அவங்கள பத்தின ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே இருக்கு. அந்த படத்துல நம்ம ரசிக்கிறோம். ஆனா ஒரு இமேஜ் என்ன கிரியேட் ஆயிருக்கு நம்மளை பத்தி? தவறான ஒரு இமேஜ். எதனால? ஒரு சிறுபான்மையினர் பண்ணக்கூடிய தவறுனால. என்ன டிமாண்ட்ஸ் கேட்குறாங்க? நான் ஓப்பனாவே சொல்றேனே, எந்த பொண்ணா இருக்கட்டும் ஆணா இருக்கட்டும், போன உடனே ஃபர்ஸ்ட் என்ன கேட்குறாங்க? adjustment பண்றியா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றியா, பசங்களா இருந்தா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றியா? So this is the basic thing. So நம்ம இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் இவ்வளோ தூரம் படிச்சுட்டு வந்தோமா? இது இது இதை இதை பண்ணாதான் வந்து அப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும்னு படிச்சிருக்கவே வேணாமே. ஸோ அட் லாஸ்ட் நம்ம என்னன்னா, சரி நம்மளோட வாழ்க்கையை நம்ம திருப்பி போய் ஸ்டார்ட் பண்ணவும் முடியாது. ஆனால் நம்மளுக்குள்ள திறமை இருக்குன்னு நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கு. அடுத்தவங்களுக்கு எப்படி நம்ப வைக்கிறது? ஒரு திறமை கிடைச்சாதான், ஐ மீன் ஒரு வாய்ப்பு கிடைச்சாதான். அந்த வாய்ப்புக்கு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் டிமாண்ட் இருந்ததுன்னா எப்படி உங்களால உங்களோட திறமையை வந்து காமிக்க முடியும்? அப்ப இப்படியே போய் சேர வேண்டியதுதான். இந்த மாதிரி புதஞ்சு கிடைக்கிற எத்தனையோ திறமைகள். இன்னைக்கு நான் வந்து தேர்ட்டி டூ டிபார்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இதை நான் சாதிச்சதா நான் நினைக்கவே இல்லை. இப்போ கூட நான் சொல்றேன், எனக்கு பத்து வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் கிடைச்சிருக்கு. லண்டன், சரிங்களா, யூஎஸ்ஏ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்லேருந்து கிடைச்சிருக்கு. அப்போது எனக்கு அந்த சாதிச்ச அந்த ஒரு நிலை எனக்கு மைண்டில் தோணலை. எவ்வளோ நம்ம படித்தாலும் நம்ம லேர்னர் தான். That is what I feel. இன்னும் படிக்கிறதுக்கு நிறைய இருக்கு. சினிமாங்கிறது ஒரு கடல். அதுல சில பேர் இவ்வளோ ஒரு டம்ளர் குடிக்கிறாங்க, ஒருத்தர் மக்கு குடிக்கிறாங்க, அவ்வளோதான். அதுக்குள்ள நம்ம வயசு பத்துறது இல்லை. So this is what we undergo. So இந்த சுச்சுவேஷனை வந்து நம்ம மாற்றணும்னா நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன ரூல்ஸ் கொண்டு வரலாம் நம்மளோட cinema துறையில. நான் வந்து இது என்னோட ஆதங்கமா சொல்றேன், சரிங்களா? இதுல வந்து எந்த விதமான ஆஹ் ஆஹ் வேற எந்த நோக்கமும் கிடையாது. ஒரு சஜஷன்ஸ் என்ன அப்படின்னா, எந்த ஒரு நீங்க ஜாபுக்கு போறதா இருந்தாலும் நீங்க படிச்சிருக்கீங்களா, உங்ககிட்ட ஒரு பட்ட படிப்பு இருக்கா, உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும், உங்களோட குவாலிஃபிகேஷன் பார்த்து, இல்லை உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்து. ஆனா நம்மளோட கல்ச்சர் மாறி போச்சு, காலம் மாறி போச்சு, விலைவாசி மாறி போச்சு, சரிங்களா, எல்லாமே மாறி போச்சு. ஆனா அந்த காலத்துல மக்கள் எப்படி வந்து இந்த cinema துறையை வந்து பார்த்தாங்க, அந்த கண்ணோட்டம் இன்னும் மாறலன்னு சொல்றேன். எப்படி தெரியுங்களா? அந்த கான்டாக்ட்ஸ் கான்டாக்ட்ஸ் இருந்தா மட்டுமே உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். இவனுக்கு இவன் தெரியும், அவனுக்கு அவன் தெரியும், அவன் சொன்னா நான் எடுத்துக்கிறேன். இவன் ஸ்டார் கிட்ட உனக்கு ஒண்ணுமே தெரியலனாலும் சரி நான் உனக்கு சொல்லி கொடுத்து எடுக்கிறேன், சரிங்களா? இதெல்லாம் உண்மையான ஆதங்கத்தோட பேச, மேடைக்காக நான் பேசல, பேச பேச தெரியாது எனக்கு, மேடைக்காக பேச தெரியாது. நீங்க வீட்டுக்கு வந்தாலும் நான் இப்படிதான் பேசுவேன். இது எல்லாரோடைய மனசுக்குள்ளார இருக்கிற ஆதங்கம். ஸோ உங்களோட வாய்ஸா தான் நான் பேசிட்டு இருக்கேன். அப்ப cinema துறை எங்கெங்க போயிட்டு இருக்கு? நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து செஞ்சு நீ இதை கேட்குற அப்படின்னா, நான் அதை செஞ்சுட்டேன் அப்படின்னா, சரிங்களா, அப்ப என்ன இருக்கு லைஃப்ல? அதாவது நல்லா வந்து திறமை இருக்கவங்களுக்கு வாய்ப்பு இல்லை, இதை செய்யறவங்களுக்கு டக்குன்னு வாய்ப்பு கிடைக்குது. அப்ப குவாலிட்டி அவுட்புட் எப்படி கிடைக்கும்? cinema துறை எப்படி முன்னாடி எப்படி இருந்ததுங்க, இப்ப எப்படிங்க இருக்குதுங்க? நீங்களே சொல்லுங்க. பாடல்கள் அப்ப எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்குது? காது கொடுத்து ஒண்ணு கேட்க முடியுதா? வேர்ட்ஸ் ஒண்ணு புரியுதுங்களா? நான் குறை சொல்லலைங்க. ஒவ்வொரு தவறான விஷயங்களும் cinema வில திருத்தவும் படுது, நல்ல நல்ல விஷயங்களும் வருது இப்ப cinema ல வருது. ஆனா மொத இருந்த குவாலிட்டி இப்ப இருக்கா?
Because நம்ம வந்து அந்த சூஸ் பண்ற அந்த விதங்கள் எல்லாமே அந்த அந்த காலத்துல எப்படி பண்ணிட்டு இருந்தாங்க, அப்ப ஊடகம் கிடையாது, ஒரு எந்த ஒரு சோஷியல் மீடியா கிடையாது. இப்ப இருக்கிற அந்த ஒரு வளர்ச்சி அப்ப இல்லை. அப்போ ஒரு கான்டாக்ட்ஸ் மூலியமா மட்டும்தான் நம்ம வந்து சூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்ப எல்லாமே இருக்கே. ஒரு படிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா காலேஜ்ல பண் போத்தீங்க போனீங்கன்னா விஸ்காம் படிக்கிறாங்க பிள்ளைங்க. எத்தனை விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ ப்ராக்டிகல்ஸ், எவ்வளோ அவங்களுக்கு வந்து தியரிட்டிக்கல், இந்த cinema வை பத்தி அவ்வளோ கரைச்சு குடிச்சு வச்சிருக்காங்க, அவ்வளோ நாலேஜ் இருக்கு, அவ்வளோ டேலண்டடா இருக்காங்க. ஏன் நம்ம நம்மள மாதிரி இருக்கிற டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஏன் சான்சஸ் கொடுக்கக்கூடாது? அவங்களோட படிப்போட திறமையை பார்த்து, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்து நம்ம ஏன் கொடுக்கக்கூடாது? ஸோ இதெல்லாம் மாறணும். இப்போ இந்த எம்ஏ ஹிந்துஸ்தானி கிளாசிக்கல் மியூசிக் நான் படிச்சிருக்கேன் பஞ்சாப் யூனிவர்சிட்டியில். அப்புறம் இங்கே cinema துறையில் பாடுறதுக்காக வந்து ட்ரை பண்ணும்போது நிறைய இந்த மாதிரி சேலஞ்சஸ் வந்தது. ஸோ நான் வந்து பெண்களுக்கு என்ன சொல்கிறேன், இந்த ஒரு மகளிர் தினத்துலேயே நான் இதை வந்து ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சேன். ஐ மீன் இந்த இசை வெளியீட்டு விழாவை அப்போ பண்ண முடியல. ஸோ இந்த மாதம் பூலாமே மகளிர் கொண்டது. அதனால நான் சேயிங் my message என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து இதை படிச்சுட்டு வரும்போது சேலஞ்சஸ் வந்தது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்த மாதிரி எனக்கும் வந்தது. ஆனால் நம்ம அதை அக்செப்ட் பண்ணுறோமா பண்ணலையா, அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையும் நம்ம தலையெழுத்தும் மாறும். எப்பவுமே நம்ம அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஆண்களை குறை சொல்லிக்கிட்டே பெண்கள், இல்லை பெண்களை குறை சொல்லிக்கிட்டே ஆண்கள். எப்பவுமே கை நம்மளை பார்த்து இருக்கணும். நம்ம ஒழுங்கா இருந்தால் நம்மளை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? அப்போ நம்மளுக்கு ஹெல்ப் பண்றதும் ஆண்கள் தான், நம்மளை வளர்த்து விடுறதும் ஆண்கள் தான், நம்மளை சாதிக்க வைக்கிறதும் ஆண்கள் தான். நம்ம ஒரு இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற அப்பா, அம்மா, இல்லை கணவன், இல்லை ஒரு பாய் ஃப்ரெண்ட், இல்லை ஃப்ரெண்டு, இவங்களும் நம்மளை பார்த்து சந்தோஷப்படுறதுக்கும் ஆள் இருக்கு, ஒரு சகோதரன், எல்லாமே. அப்போ ஒரு விஷயம் சாதிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா பெண்களா இருக்கவங்க இதை மனசுல வச்சுக்கோங்க, நம்மளுக்கு பின்னாடி ஒரு தூணா இருக்கிறது ஆண்கள் தான். அதே மாதிரி ஆண்கள் சாதிக்கும் போதும் பெண்கள் தான் தூணா இருக்காங்க. So this is vice versa. ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் இல்லாம இன்னொருத்தர் சாதிக்க முடியாது. நான் சாதிச்சிட்டேன்னு யாரும் சொல்ல முடியாது, ஒத்தையா யாரும் சாதிக்கவே முடியாது. இன்னைக்கு நான் வந்து முப்பத்தி ரெண்டு பண்ணியிருக்கேன்னா நான் பண்ணிட்டேன் நான் பண்ணிட்டேன்னு நான் சொல்லவே மாட்டேன். Because எனக்கு எத்தனையோ ஃப்ரெண்ட்ஸ் ஆண்கள் வந்து நிறைய வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்க பாருங்க, ஜாகுவார் சார்ல எனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்காரு தெரியுங்களா? அவர் தான் என்னோட தலைவர்.
கில்டுல வந்து எவ்வளோ வந்து ஆஹ் நிறைய கைடன்ஸ் கொடுத்துருக்காரு. மனசு உடஞ்சு போன போதெல்லாம் ஆறுதல் சொல்லியிருக்காரு. இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, நிறைய கைடன்ஸ் கொடுத்துருக்காரு, நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. அந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் எனக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. பண்ணது நான் இந்த ஒர்க்கை நான் பண்ணியிருக்கேன், இல்லைன்னு சொல்லி சொல்லலை. ஆனா பின்னாடி வந்து எவ்வளோ ஆண்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க, அதை நான் மறுக்கவே முடியாது. அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணி தான் ஆகணுங்கிற கட்டாயமும் கிடையாதுங்க. Girls, I am telling you all, இதெல்லாம் பண்ணாதான் நம்ம சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பவுண்டரி இருந்தது இல்லைங்களா? அந்த பவுண்டரியை உடைச்சிருக்கேன் நான் இப்போ. நம்மளுக்கு யாரும் சட்டம் போட முடியாது. நீ இதை செஞ்சாதான் நான் இதை கொடுப்பேன்னு சொன்னா எனக்கு நான் நீ சொல்றது நான் செய்ய வேண்டாம், நான் தனியா பாத்துக்கிறேன். That is what I have done. So இப்படியும் ஒரு வழி இருக்கு கேர்ள்ஸ். ஸோ நீங்க வந்து அந்த மாதிரி கூட நீங்க ஃபாலோ பண்ணலாம். இனிமே பெண்கள் நிறைய வந்து இந்த திரை துறைக்கு நிறைய பேர் வரணும், டைரக்டர்ஸ் நிறைய பேர் வரணும், எடிட்டர்ஸ் வரணும். இந்த வந்து இந்த துறைகளுக்கு வந்து ஆண் பெண் பாகுபாடெல்லாம் கிடையாது. யார் வேணா எதை வேணா பண்ணலாம். இன்னைக்கு என்னால முடிஞ்சதுன்னா நாளைக்கு உங்களாலையும் கண்டிப்பா முடியும், ஏன் முடியாது? ஸோ இதுதான் நான் மகளிர் தினத்துக்கு ஒரு கொடுக்க வேண்டிய ஒரு மெசேஜ். நெக்ஸ்ட் வந்து மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு மூவிஸ் இன்னும் ரிலீஸ் ஆகாம இருக்கு. ஒன்னா ப்ரீ ப்ரொடக்ஷன்ல இல்லை போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல அங்கங்க ஸ்டக் ஆகிருக்கு, இல்லை சென்சார் வாங்க முடியல, ஒருத்தர் ஒருத்தரை ஏமாத்திட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி whatever maybe the reason. இல்லை எல்லா படமும் முடிஞ்சிருச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு, ஆனால் ரிலீஸ் பண்ண முடியல. இந்த மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு நான் இங்க வந்து நின்றுருக்கேன் உங்க முன்னாடி, இப்படி ஒரு வெற்றியாளரா நான் வந்து நின்று இருக்கேன். படம் எடுக்கிறது யார் வேணா எடுத்துடலாம், ஆனா அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்றது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி இந்த டிஸ்ட்ரிபியூஷன் மூவியை வந்து ரிலீஸ் பண்றது மகா கஷ்டம். அந்த தடைகள் எல்லாம் உடைச்சு நான் இங்க நின்று இருக்கேன் அப்படின்னாலும் எனக்கு ஹெல்ப் பண்ணது ஆண்கள் தாங்க. மூவி டிஸ்ட்ரிபியூஷன்ல எனக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் கூப்பிட்டு ஹெல்ப் பண்றாங்க. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், இந்த கான்டாக்ட் எடுத்துக்கோங்க, அந்த கான்டாக்ட் எடுத்துக்கோங்க, நீங்க இங்க பாருங்க, நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு இதை பண்றீங்க, நீங்க நல்லா வரணும். ஒரு வாழ்த்துறவங்களும் ஆண்களா தான் இருக்காங்க. பெண்களும் நிறைய பேர் ஹெல்ப் பண்றாங்க.